அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் மேய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வர குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. மாதா பிதா குரு தெய்வம் இவரோட ஆசியுடனும் எம்பெருமான் கருப்பனும் தாய் காளிகா தேவியின் அனுக்கிரகத்துடனும் திரு செந்தூர் ஆண்டவர் ஆசியுடனும் இன்னைக்கு ஒரு ஜோதிட பதிவை பார்க்க போகிறோம். தாரா பலன் வரிசையில் இன்றைக்கி மிருக நட்சத்திர மிருகசிரிச நட்சத்திரக்காரர்களுக்கு எந்தெந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரி பலன்களை செய்யலாம், நல்ல விஷயங்கள் செய்யலாம் அப்படின்ற அமைப்புகளை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் குரு வணக்கம் செலுத்திடலாம். எனக்கு ஜோதிட ஆர்வத்தை தூண்டிய ஜாதக அலங்காரம் கீரனூர் நடராஜன் ஐயா அவர்களையும் வணங்கி, அடிப்படை ஜோதிடத்தை இணைய வழியாக கற்றுக் கொடுத்த திருப்பூர் ஜி கே ஐயா அவர்களையும் வணங்கி, தற்போது உயர்நிலை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் எங்களை போன்ற மாணவர்களுக்கெல்லாம் ஆதித்தனாக திகழும் சுபத்துவம் பாவத்துவ சூட்சும உழவின் நாயகன் ஜோதிட கலையரசு ஐயா குருஜி அவர்களையும் வணங்கி, இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அவர்களின் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி, சோசியல் மீடியாவில் வீடியோ போட எமக்கு உத்வேகம் அளித்த மதுரை சாய் செல்வா ஐயா அவர்களின் வணக்கத்தை தெரிவித்து, ஜோதிடம் கற்றுக்கொள்ள எனக்கு உறுதுணையாக இருந்த எனது தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் நன்றியை தெரிவித்து இன்னைக்கு இந்த தாராபலன் அமைப்பை பார்க்க போகிறோம். சில உதாரண ஜாதகங்களுடன் விரிவான வீடியோக்கள் போடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாளாகும். இந்த இருபத்தேழு நட்சத்திர அமைப்புகள் முடிஞ்ச உடனே சில உதாரண நட்சத்திர அமைப்பில் வீடியோ போடலாம். இன்னைக்கு மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ தாராபலன் அப்படின்னா நம்மளோட சென்ம நட்சத்திரத்துக்கு சந்திரன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரங்களில் இருப்பார், பயணம் செய்வார். அதைத்தான் நம்ம கோச்சாரம்னு கணக்கிடுறோம். இப்போ அந்த அமைப்பின்படி நம்மளோட நட்சத்திரத்துக்கு எத்தனையாவது நட்சத்திரத்தில் சில நட்சத்திரங்களில் சந்திரன் போகும்போது நல்ல பலன்களையும் சில நட்சத்திரங்களில் போகும்போது தீய பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். குறிப்பாக நம்மளோட ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் போகும்போது அஷ்டம சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லுவோம், நல்ல பலன்களை கொடுக்காது. அதே மாதிரி நம்மளோட ஜனனகால ராகு கேது மீதும் கோச்சார சந்திரன் போகும்போதும் அன்றைய நாட்கள் எவ்வளவுதான் சம்பத்து தாரை சாதகத்தாரை நட்சத்திரங்களாகவே இருந்தாலும் அந்த காலகட்ட சந்திரன் அந்த ராகு மேலே பயணம் போகும்போது ஒரு விதமான பதட்டமான சூழ்நிலையே நிலவும். ஏன்னா அவருக்கு ராகு வந்து ராகு கேதுக்கள் சந்திரனை முழுவதுமாக கிரகணம் செய்துவிடும். இப்போ மிருகசிரச நட்சத்திரம் சென்மத்தாரை அப்படின்ற அமைப்பில் பார்க்கும்போது சென்மத்தாரையாக வரக்கூடிய அதிபதி சூரியன். அப்போ சென்ம நட்சத்திரம் மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் நம்மளோட ஜென்ம நட்சத்திரமாக வரும் மிருகசிரச நட்சத்திரக்காரர்களுக்கு. அந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் எந்த ஒரு சுபகாரியங்களையும் விளக்குவது நல்லது. அது இயற்கை பாவரான சூரியனை அதற்கு காரகமாக வைக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடியது சம்பத்து தாரை. சம்பத்து தாரையோட அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா புத பகவான். எந்த ஒரு புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு இந்த நட்சத்திரங்கள் சம்பத்து தாரையில் வரக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரங்கள் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதன் முதன்மையாக இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் நல்லா இருக்கும். அந்த சம்பத்து தாரை என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். புதுசாக பள்ளிக்கூடம் போகிறது, புதிய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, புதிய முயற்சிகள் செய்கிறது, அறிவு சார்ந்த விஷயங்களை எது செய்யறனாலும் இந்த நட்சத்திரங்களில் செய்யலாம். அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடியது விபத்து தாரை. நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம், பன்னிரெண்டாவது நட்சத்திரம், இருபத்தோராவது நட்சத்திரம் வந்து ஜென்மத்தாரை. இந்த ஜென்மத்தாரையோட அதிபதி யாருன்னா ராகு பகவான். இயற்கையிலே அவர் பாவர். நம்ம முன்ன இந்த வீடியோக்கு முன்னாலே சொல்லும்போது சந்திரன் ராகுவின் மீது போகும்போதெல்லாம் ஒரு மாதிரியான அமைப்புகளில் டிஸ்டர்ப் ஆவார். அப்போ அந்த விபத்து தாரை ராகுவின் நட்சத்திரத்தில் போகும்போதும் கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா நல்ல பலன் நமக்கு நடக்காத அமைப்புகளை தான் செய்யும். அப்போ அந்த விபத்து தாரையாக வரக்கூடிய நட்சத்திரம் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு மூன்றாவது, பன்னெண்டாவது, இருபத்தொன்னாவது வரக்கூடிய நட்சத்திரம் விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் எந்த ஒரு சுப விஷயங்களும் செய்யக்கூடாது. நெடுந்தூர பயணங்கள் போகாமல் இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களை கவனமாக வா ஓட்டுவது நல்லது. அடுத்து சேமத்தாரை. இந்த சேமசாரையோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான். அப்போ இந்த சேமத்தாரை எந்த நட்சத்திரம் வரும்? நாலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் பதிமூணு இருபத்தி ரெண்டு. அது எந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இப்போ இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் வீடு, வண்டி வாகன அமைப்பில் வாங்கலாம். எந்த ஒரு சுப விஷயங்களையும் செய்யலாம். வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், திருமண அமைப்புகளை செய்யலாம், முகூர்த்தக்கால் போடலாம்.
வீடு குடிபெயர்தல், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி அமைப்புகளை செய்யலாம். அடுத்து வரக்கூடியது ஐந்தாவது பிரத்யேக தாரை. இந்த பிரத்யேக தாரையோட அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா கேது. இந்த கேதுவின் நட்சத்திரத்தில், அதாவது பிரத்யேக தாரை நட்சத்திரமான கேதுவின் நட்சத்திர அமைப்பில் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அதாவது நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்றாவது வரக்கூடிய இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் மந்திர உபதேசம், ஆலய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, பரிகார அமைப்பில் செய்தல், உபாசனை பெறுதல், இது போன்ற விஷயங்களை மட்டும்தான் செய்ய முடியும். ஏன்னா கேது ஆன்மீக கிரகம் அப்படின்ற அமைப்பில் மற்ற சுபகாரியங்களுக்கு இந்த நட்சத்திரங்களை விளக்குவது சாதகமான அமைப்பாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய சாதகத்தாரை. கோச்சாரத்தில் இதுதான் ரொம்ப முக்கியமான அமைப்பு. நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போது அது நமக்கு சாதகத்தாரையாக இருக்கும். எந்த ஒரு விஷயங்கள் கிடப்பில் கிடக்கிற விஷயங்களை அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் செய்யும்போது அது சீக்கிரமாக முடிவடையும். வராமல் கிடக்கிற பணங்களை அந்த நட்சத்திர நாட்களில் போய் கேட்கலாம். வீடு, வாகனம் எது வேணாலும் வாங்கலாம். நமக்கு சாதகமாக இருக்கும் அந்த மூன்று நட்சத்திரங்கள். நமக்கு சாதகமான விஷயங்கள் எதுக்கு நடக்கணும் அப்படின்னா அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் செய்யலாம். அப்போ அந்த நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு, பதினஞ்சு, இருபத்தி நாலாவது வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், மூலம், அஸ்வினி. இந்த நட்சத்திரம் நல்ல அமைப்புகளை நமக்கு செய்யும். அடுத்து வதைத்தாரை. இந்த வதைத்தாரையோட அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சனி பகவான். நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஏழு, பதினாறு, இருபத்தி அஞ்சாவது வரக்கூடிய பூரம், பூராடம், பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இந்த மிருகசிரிச நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு சுப விஷயங்களும் செய்ய வேண்டாம். அது வதைனா கண்டிப்பாக வதை வதைச்சிடும். அந்த விஷயங்கள் நாம் செய்யும்போது நிறைய மன கஷ்டம், பொருள் நஷ்டம், விபத்து, கண்டம் இது போன்ற அமைப்புகளை அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் கொடுக்கும். அப்படின்றனால ரெகுலராக நாம் என்ன விஷயங்கள் செய்கிறோமோ அதை செய்யலாம். அப்படி நம்ம பார்த்தோம்னா மா மாதத்தில் இருபது நாள் எந்த விஷயங்களையும், பதினஞ்சு நாள் எந்த விஷயங்களையும் செய்ய முடியாது. ரெகுலராக செய்யக்கூடிய விஷயங்களும் நம்ம ரெகுலராக செய்யலாம். பட் எந்த ஒரு புதிய முயற்சிகள், சுப விஷயங்கள் நாம் செய்யும்போது செய்யாமல் இருப்பதே சிறந்ததாக இருக்கும். அடுத்து மைத்திரிய தாரை. இது ஒரு சுபத்தாரை. இதோட அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா இயற்கை சுபரான சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் எந்த நட்சத்திரம் பேசிக்காக இந்த தாரை அமைப்பில் ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பதாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து நமக்கு எப்போவுமே நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்பு தான். அதுலேயும் ஆறு, எட்டு ஒரு படி மேலே சாதக தாரையில் வரக்கூடிய ஆறாவது நட்சத்திரமும், மைத்திரி தாரையில் வரக்கூடிய எட்டாவது நட்சத்திரமும், அதிமைத்திரி தாரையில் வரக்கூடிய ஒன்பதாவது நட்சத்திரமும் நல்ல பலன்களை நமக்கு செய்யும். அப்போ அந்த மைத்திர தாரையில் வரக்கூடிய நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு எட்டு, பதினேழு, இருபத்தாறாவது வரக்கூடிய உத்திரம், உத்திராடம், கிருத்திகை இந்த நட்சத்திர நாட்களில் சொகுசான அமைப்புகள், ஆடம்பரமான விஷயங்கள் எந்த ஒரு விஷயங்கள் செய்கிறதுனாலும் இந்த நட்சத்திர நாட்களில் நாம் செய்யலாம். அதற்கடுத்து அதிமைத்திரிய தாரை ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக வரக்கூடிய அஸ்தம், திருவோணம், ரோகிணி. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இடம், பொருள், வீடு, வண்டி, வாகனங்களை வாங்கலாம். பூமிக்காரகன் செவ்வாயே இதுக்கு அதிபதியாக வரனால் நிலம், காலி மனை, காலி இடங்கள், விவசாய பூமி இது போன்ற அமைப்பில் வாங்கலாம். தாம்பத்தியம், முதலிரவு இந்த மாதிரி விஷயங்களை இந்த நட்சத்திரங்கள் அதிமைத்திரை நட்சத்திரம் வரக்கூடிய அமைப்புகளில் செய்யலாம். கர்ப்பதானம் பண்ணுறது, டெஸ்ட் பேபிக்கு முயற்சிகள் செய்கிறது, இந்த மாதிரி அமைப்புகளை எல்லாம் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் செய்யலாம். இதை வந்து ஒரு டேட்டா பேஸ் மாதிரி நாம் எடுத்துக்கிட்டோம்னாலே ஒரு மாதம், ஒரு ரெண்டு மாதம், மூணு மாதம் நம்ம கணக்கீடு எடுத்தோம்னா அதற்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டில் செட் ஆயிரும். இன்றைக்கி நமக்கு இந்த தாரையில் நட்சத்திர சந்திரன் போகிறாரு, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும், இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்ற அமைப்புகளை கொடுத்துரும். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நம்மளோட WhatsApp number nine five double zero six three four six three four என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. ஜோதிடம் பார்க்க விருப்பம் உள்ளவங்களும் அதில் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் போடுங்க. எந்த தகவலாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் தகவல் போடுங்க. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை. நன்றி, வணக்கம்.